MGR TV நேயர்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வானிலை ஆய்வாளர் செல்வகுமார் இணைந்து இருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
பருவ மழைக்காலம் தொடங்கி இருக்கு, கூடவே புயலும் உருவாயிருக்கு. இந்த மோன்தா புயல் தமிழ்நாட்டில் என்னென்ன பாதிப்பை ஏற்படுத்தும், சென்னையில மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
கண்டிப்பாக. இப்போ இந்த மோந்தா புயலானது சென்னைக்கு நேர் கிழக்கே 440 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. நேர் கிழக்குன்னா 13 வட அட்சரேகையில நேர். இதுதான் அதிகபட்ச நெருங்கி வரக்கூடிய தூரமாக இருக்கும். ஏன்னா சென்னைக்கு நேர் கிழக்கே வந்துருச்சு. இனிமேல் சென்னையிலிருந்து இனிமேல் டிஸ்டன்ஸ் அதிகமாயிட்டே போகும், ஆந்திர பிரதேசத்தை நோக்கி போயிட்டே இருக்கும். இருந்தாலும் மழை விலகுவது நாளை காலை, அதாவது ஒரு 10-11 மணி வரைக்கும் கூட மழை இருக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில். இங்கே சென்னை திருவள்ளூரை தவிர பெருசாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் கொஞ்சம் மழை, தூறல் மழையாக இருக்கு. புதுச்சேரிக்கு வடக்கே தான் மழை இருக்கு, தெற்கே கிடையாது. அடுத்த இடத்துல எங்க மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில். இந்த நிகழ்வால கேரளாவில் தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலை, தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்கள்ல அதே போல தென்மேற்கு திசை மேற்கு திசையிலிருந்து காற்று வந்து கேரளா எல்லையோரத்துல கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட பகுதி, தேனி மாவட்ட பகுதி, கன்னியாகுமரி நீலகிரி வரைக்கும் மழையில நல்ல மழை பொழிகிறது. கணவாய் பகுதிகளிலையும் நல்ல மழை உள்ளே வந்து இந்த வங்கக்கடல் நிகழ்விற்கு காற்று அங்கிருந்து வருகிறது. இந்த காற்று குளிர்ந்த காற்றாக இருக்கிற காரணத்தினாலதான் சென்னைக்கு அது மழைப்பொழிவை கொடுக்குது. இப்படி 440 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு மிகவும் வித்தியாசமா வந்து இவ்வளோ மேகமூட்டத்தை பக்கத்துல இருக்கிற மாதிரி இவ்வளோ மேகமூட்டத்தை கொடுத்துண்டு அவ்வளோ மழைப்பொழிவையும் மிரட்டி கொண்டும் கேரளாவில் மழைப்பொழிவை கொடுத்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்துட்டே இருக்கு. இப்போ கூட காலையில காற்றோட மழை இருந்துச்சு. இப்போ பதிவு செய்து கொடுப்பதில் லேசான மிதமான மழைப்பொழிவாக ஆங்காங்கே கூட மேற்கு மாவட்டங்களில் பொழிந்து கொண்டிருக்கு. நீலகிரி, வால்பாறை மற்றும் கன்னியாகுமரியில் சற்று கனமழையாக கூட பொழிய வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு இரவு. சென்னைக்கும் இப்போ காலையில இருந்த மழைப்பொழிவு கூட கொஞ்சம் ஓய்ந்து லேசான தூறலாக இருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல தொடர் தூறலா இருக்கு. காலையில கூட மிதமான மழை பொழிந்தது. இப்போ நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போனாலும் மழை இரவுல தீவிரமடைவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. விலகினாலும் மழை தீவிரமடையும். காரணம் என்னன்னா புயலிருந்து வரக்கூடிய, அதாவது கடல்ல சுழலக்கூடிய அந்த புயல் கடல்ல நீராவியை கொண்டு வந்து கரையேத்துது. அரபிக்கடல்ல ஒரு புயல் இருக்கு, அதாவது மண்டலம். அந்த மண்டலம் இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்றை அது தடுத்து வச்சிருக்கு. குளிர்விக்கும் காற்று இங்க வரல.
குளிர்விக்கணும்னா இந்த நீராவியை நீராக மாற்றணும்னா வட இந்தியாவிலேருந்து எப்போதும் வழக்கமாக வரும். எந்த நிகழ்வும் இருக்காது, ஒரு நிகழ்வு மட்டும்தான் இருக்கும். அரபிக்கடலையோ வங்கக்கடலையோ ஏதோ ஒன்று தான் இருக்கும். இப்போ அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கிறதுனால அரபிக்கடல அதுவும் வடக்கோடியில் இருக்கு, குஜராத்தை ஒட்டி மகாராஷ்டிராவை ஒட்டி மும்பையை ஒட்டி இருக்கு. இதனால அரபிக்கடலுக்கு இருக்கக்கூடிய நிகழ்வு இமயமலையோட குளிர்காத்தை அது கட்டுப்படுத்தி ஈர்த்து தான் இப்போ கேரளா வழியாக நமக்கு அனுப்புது. அதனால கேரளாவும் மழை, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில மழை, அது குளிர்ந்து வருகிற காரணத்தினால கொஞ்சம் பகலா இருக்கிறதுனால வெப்பமடைந்திருக்கு. அதனால மழை பொழிவு தூறலா இருக்குது சென்னைக்கு. ஆனா சூரியன் மறைந்த பிறகு கொஞ்சம் வெப்பமா குறைந்த பிறகு குளிர்ச்சியான காற்றாக மைசூர்லேருந்து வரும், மங்களூர் உடுப்பிலேருந்து வரும், கர்நாடகாவிலிருந்து சென்னைக்கு வரும். மைசூர்லேருந்து கிருஷ்ணகிரி தருமபுரி வழியா வேலூர் வழியா காற்று வரும் பொழுது அது திருவள்ளூர் மாவட்டத்தோட கடலோர பகுதிகளுக்கு இன்றைக்கு 7 மணி 8 மணிலேருந்து இரவிலிருந்து நாளை காலை வரைக்கும் நல்ல ஒரு சற்று கனமழையை கொடுக்கும். நான் ஒட்டுமொத்தமாக ஒரு 12 20 மணி 12 மணி 20 மணி நேரத்தில் ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம் திருவள்ளூர் மாவட்டம். அதான் அவ்வளோ அதிகபட்ச மழை. தென் சென்னையில் பெருசாக மழை இருக்காது, செங்கல்பட்டுல அவ்வளோ கூட இருக்காது. செங்கல்பட்டை விட தாம்பரத்தை விட மத்திய சென்னை கொஞ்சம் மழை இருக்கலாம். ஆனால் வட சென்னை குறிப்பாக பாரிஸ் கார்னருக்கு வடக்க தான் மழை இருக்கும். சரியா சொல்லணும்னா பூந்தமல்லி ஹைரோடுக்கு வடக்க தான் மழை இருக்கும். திருவள்ளூர் மாவட்டம் வட சென்னை இருக்கும், அவ்வளவுதான். திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் வடசேரி வட சென்னையில மழைப்பொழிவு கொடுக்கும். திருவள்ளூர்லையும் திருவள்ளூருக்கு கிடைக்க தான் மழைப்பொழிவு இருக்கும். திருவள்ளூரோட திருத்தணிக்கெல்லாம் பெருசா மழை இருக்காது. ஆந்திர எல்லையோர ஊத்துக்கோட்டையிலிருந்து இந்த பக்கம் பழவேற்காடு வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். நாளை காலை வரை கொடுக்கும். இரவு நல்ல மழை இருக்கு. வட சென்னைக்கு கனமழை இருக்கு. வட சென்னையை விட திருவள்ளூருக்கு இருக்கு. திருவள்ளூரை விட ஆந்திர எல்லையோர கும்மிடிப்பூண்டி, அதுக்கு வடக்கே இப்போ தடா, ஆரம்பாக்கம், பழவேற்காடு இந்த பகுதிக்கு மிக மழைப்பொழிவே இருக்கு. ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கிற மழை இல்லை. எப்பொழுதுமே சாதாரண ஒரு நிகழ்வு எவ்வளோ மழைப்பொழிவு கொடுக்கும்? 15 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் இப்படி தான் இது கொடுக்க போகுது. பெருசாக பாதிக்கிற மழை இல்லை. நாளை மதியத்துக்கு பிறகு முற்றிலுமா இது விலகிடும். ஆந்திர பிரதேசம் தான் பாதிப்பு. ஆந்திர பிரதேசத்துக்கு 24 மணி நேரத்திற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவில் பல மாவட்டங்களில் மழை பொழிய போகுது. இது நாளை இரவு காக்கிநாடா அருகே கரை கடக்க போகுது. காக்கிநாடாவிற்கு முன்னாடி இருக்கக்கூடிய புதுச்சேரியின் பகுதியாகிய ஏனாம் அருகே, அமலாபுரம் அருகே, அது சொல்லப்போனால் நர்சாபூர் காக்கிநாடா இடையே அமலாபுரம் அருகே அது கரையை கடக்க போகுது. இது கரையை கடக்கும் இடத்துல பெருசா பாதிக்காது. ஏன்னா கரையை கடக்கும் பொழுது தீவிர புயலாக உருவானாலும் கரையேறும் பொழுது கொஞ்சம் செயலிழந்து தான் கரை கடக்கும். கரை கடக்கிற இடத்துல பெருசா மழை இருக்காது. மழை இருக்கும், சும்மா மிதமான மழை, சற்று கனமழை இருக்கும். ஆனால் இந்த இந்த அதாவது கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் கரை கடக்க போகுது. ஆனால் மழை எல்லாமே மேற்கு கோதாவரி மாவட்டத்திலையும் கிருஷ்ணா மாவட்டம் விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளில், மசூலிப்பட்டினம் உள்ளிட்ட பீமாவரம், இந்த மாதிரி ஏலூர், தாடப்பள்ளிக்கூடம், அதே போல தெலுங்கானாவோட ராமகுண்டம், அப்படியே இந்த பகுதிகளில் தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகுது.
நாளைக்கு இரவு தான் புயல் கரையை கடக்கும்னு சொல்லியிருக்காங்க. புயல் கரையை கடக்கிற நேரத்துல சென்னையில என்ன மாதிரியான சூழல் நிலவும்? மழை பெய்யுமா அல்லது காற்று ஹெவியா அடிக்குமா?
அதாவது அதிகபட்சமா நெருங்கி வந்திருக்கக்கூடிய தூரமே இந்த 440. இப்ப இருக்கிற பிரசன்ட் என்ன கண்டிஷனோ இதுதான் காத்து. இதுக்கு மேல காத்தே இருக்காது.
இப்ப என்ன இருக்கோ அதே தான் சூழ்நிலை. இப்படியே மேகமூட்டமா இருக்கும். தென் சென்னை அப்படியே செங்கல்பட்டுல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மேகமூட்டம் தான். மழை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகாவோட மைசூர் பகுதி. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மழைன்னா திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணிக்கு கிழக்கே தான், சென்னையிலேயும் வட சென்னை தான். இதான் மழை, வேற எங்கேயும் மழை இருக்காது. அந்த மழை பொழிவும் நாளை காலையிலேருந்து குறைஞ்சு மதியம் திருவள்ளூர்ல விலகிடும். சென்னைக்கு நாளை காலையே விலகிடும். மாமல்லபுரம் வரைக்கும் தூறல் இருந்தாலும் அது பொழுது விடிந்ததும் விலகிடும். காலை 7 மணிக்குள்ள எல்லாம் விலகிடும். மாமல்லபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கூட காற்று இருக்கவே இருக்காது. இதுதான் இப்ப இருக்கிற மாதிரி தான் காற்று. இது வீசு வீசு லேசா
ஒரு சாதாரண காற்று தான் இருக்கும்.
சாதாரண ஒரு இலைகள் அசைகிற மாதிரி காற்று, சேச மட்டை லேசா அசை தான். இதுல வந்து எந்தவித ஒரு பாதிப்புமே வெளி சுற்று கூட தொட்டால் தானே இது ஒரு வெளி சுற்றே கிடையாது.
ஓகே.
புயலுக்கு காற்று போகுது, புயல்ல இருந்து நீராவி வருது, புயலுக்குள் குளிர்ந்த காற்று போகுது, புயலிருந்து நீராவி கரையேற்றப்படுகிறது, மழையா பொழியுது. இதே நிகழ்வு தான் ஆந்திர பிரதேசத்தோட பகுதியிலும் காற்று பெருசா இருக்காது.
வானிலை ஆய்வு மையத்துல இருந்து 110 கிலோமீட்டர் வேகத்துக்கு காத்து வீசும்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த பகுதியில வீச வாய்ப்பு இருக்கு?
தமிழ்நாட்டுக்கு அந்த பாதிப்பு இல்லை. கரையை கடக்கக்கூடிய இடத்துல 110 கிலோமீட்டர். கரையை கடக்கக்கூடிய இடம் கிழக்கு கோதாவரி மாவட்டம், கிழக்கு கோதாவரி மாவட்டம் மற்றும் புதுச்சேரியின் பகுதியாகிய ஏனாம், காக்கிநாடாவுக்கு தெற்குப்புறம் இருக்கு ஏனாம்.
ஓகே.
அங்கே கோதாவரி கடல்ல கலக்கக்கூடிய இடம் ஏனாம் பகுதி. காக்கிநாடாவையும் ஏனாமையும் பிரிக்கிறது நிறைய, எப்படி காவிரி படுகையில் எப்படி நிறைய கிளையாறுகள் இருக்கோ அதே போல அந்த அமலாபுரம், இந்த காக்கிநாடா, இதெல்லாம் நிறைய கோதாவரியும் கிருஷ்ணாவும் கடல்ல கலக்கக்கூடிய மாவட்டங்கள். கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டம். இந்த மாவட்டத்துக்கு தான் அதிக மழை. அதுலயும் காற்று வந்து கரையேறும்போது கடலுக்குள்ள இருக்கிற போட்டெல்லாம் போட்டு அளக்கும் உடைக்கும் அதெல்லாம் பண்ணும். கடலுக்குள்ள பயங்கரமா இருக்கும். கரையை ஏறும் பொழுது கடலுக்குள்ள இருக்கக்கூடிய காற்று தரையில இருக்காது.
தரையில எதுவும் இருக்காது.
110 இருக்காது கரையில. கரையில எவ்வளவு இருக்குன்னா ஒரு 75 தான் இருக்கும். பெரிய பாதிப்பு, காற்று பாதிப்பு இருக்காது. மழை பாதிப்பு தான் ஆந்திர பிரதேசத்திற்கு.
அதிகமா இருக்கும்.
விஜயவாடா முக்கியமான, அதாவது நம்முடைய ஆந்திர பிரதேசத்தோட மிக முக்கியமான மாநகரம் பார்த்தீங்கன்னா விஜயவாடா. அதோட தலைநகரம் பார்த்தீங்கன்னா மசூலிப்பட்டினம், விஜயவாடா மாநகரம். இந்த மசூலிப்பட்டினம், விஜயவாடா, பீமாவரம் இதெல்லாம் முக்கியமான, ஏலூர், குடிவாடா, இந்த மாதிரி மேற்கு கோதாவரி மாவட்டத்திற்கும் ஆந்திர பிரதேசத்தோட தலைநகர் பகுதி அமராவதி, குண்டூர் இந்த பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. வெள்ள பாதிப்பு கிருஷ்ணா மற்றும் கோதாவரி மாவட்டத்தோட கடைமடை பகுதிகளுக்கெல்லாம் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல என்னன்னா தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய ரயில்லாம் ரத்தாகும். சென்னையிலேருந்து கல்கட்டா போகக்கூடிய ரயில்லாம் ரத்தாயிடும். அது வெள்ள பாதிப்பு ஏற்பட்டா மீண்டும் சீராகிற வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஆந்திர பிரதேசத்தோட நெல்லூர்ல இருந்து தடாவில இருந்தே மழைப்பொழிவு தான். நம்ம தமிழ்நாடை ஒதுக்கி தடாவில இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா பீமாவரம் வரைக்கும், அதாவது மேற்கு கோதாவரி மாவட்டத்தோட எல்லை வரைக்கும். கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் காற்று மட்டும்தான், பெருசா மழை இருக்காது. மேற்கு கோதாவரி மற்றும் கிருஷ்ணா மாவட்டத்தில் வெள்ள பாதிப்பு ஒங்கோல்ல இருந்து இருக்கும் அதிகமாக.
சார், சென்னைக்கு மழையும் இருக்காது, காற்றும் பெரிய அளவில் இருக்காதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் வெயிலுக்கான வாய்ப்பு இருக்கா? சென்னை மக்கள் பலரும் துணியை துவைச்சு காய போடலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ்ல இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக நாளை காலை இந்த திருவள்ளூர் மழையும் நாளை மதியம் விலகின பிறகு சென்னை மழை நாளை காலை 10 மணிக்கு விலகிய பிறகு படிப்படியா இது கரை கடந்து போச்சுன்னா அவ்வளவுதான், எல்லாம் புஷ்ஷாயிடும், எல்லாம் களைஞ்சு போயிடும், செயலிழந்து போயிடும். நாளைக்கு இரவு செயலிழந்து போயிடும். படிப்படியாக மேகம் விலகும்னு சொல்லலாம். நாளைக்கு காலைக்கு பிறகு படிப்படியாக மேகம் விலகும். முற்றிலுமா விலகுவது நாளை இரவு. நாளைய மறுதினம் 29ஆம் தேதி பிரைட்டான வெயில் சென்னைக்கு பிரைட்டா இருக்கும். அதுல இருந்து வரக்கூடிய 3ஆம் தேதி வரைக்கும் நல்ல வெயில். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு வாரத்துக்கு இடைவெளி கொடுக்க போகுது மழை. எல்லா மாவட்டத்துக்கும் இடைவெளி. இப்ப இருக்கிற மழையும் இல்லை, மிரட்டல் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லலாம். திருவள்ளூருக்கு மட்டும்தான் மழை, சென்னையோட வட சென்னை மழை, கேரள எல்லையோரத்துல மழை, அவ்வளவுதான். கர்நாடகாவுல மழை, மைசூர்ல மழை, இந்த மாதிரி இடத்துல தான் மழையை தவிர இந்த நிகழ்வால பெருசா பாதிப்பு இருக்காது. இடைவெளி கொடுக்க போகுது ஒரு வாரம். அடுத்த மழைப்பொழிவுன்னா 4ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கும் அடுத்த நிகழ்வு. இன்னொன்னு, அரபிக்கடல இருக்கிறதுனாலதான் இவ்வளவு பெரிய மழை இல்லை. அரபிக்கடல இருக்கிற காரணத்தினாலதான் நமக்கும் மழைப்பொழிவை கொடுக்குது. ஏன்னா காத்தை வழி நடத்தி திசை மாற்றி கேரளா வழியா நமக்கு அனுப்புது. இமயமலையிலிருந்து டெல்லி வழியா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வழியா தெலுங்கானா வழியாக ஆந்திர பிரதேசம் வந்து தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்துக்கு அதிக மழைப்பொழிவு கொடுக்க வேண்டியதை இங்க மேற்கிருந்து காற்று வந்து திருவள்ளூருக்கும் அதனை ஒட்டியுள்ள ஆந்திர பிரதேசத்துக்கும் இப்போ மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. அதனாலதான் கடல்ல கூட பெருசா இல்லை மழை. நிகழ்வு இருக்கிற இடத்துல கடல்ல கூட இல்லைன்னா உயரம் வந்து ரொம்ப கம்மி. இந்த புயலோட உயரம் வந்து 5800 மீட்டர் தான் உயரம். எல்லா புயலும் 14 கிலோமீட்டர், 14,000 மீட்டர் வரைக்கும் போகும், 15,000 மீட்டர், 10,000 மீட்டர் வரைக்கும் போகும். இது 5800 மீட்டருக்கு மேல உயரம் இல்லை. ஏற்கனவே எதிர் திசை காற்று இருக்கிறதுனாலதான் அது வேற நசுக்குது புயல. அதனாலதான் ஸ்லோ போறதுலையும் ஸ்லோ, எல்லாம் ஸ்லோவா இருக்கு. அந்த எதிர் திசை காற்றையும் கடந்து போயிட்டுனா அப்புறம் வேகமா போக ஆரம்பிச்சிடும். நாளைக்கு இரவு கரை கடந்துடும். எல்லாமே ரெண்டு நிகழ்வு. அரபிக்கடல்ல ஒரு நிகழ்வு, மும்பைக்கு மேற்கே ஒரு நிகழ்வு, இங்க ஒரு சென்னைக்கு கிழக்கே ஒரு நிகழ்வு. இந்தியாவோட மிக முக்கிய நகரம் மாநகர பகுதியிலேயே ரெண்டு நிகழ்வு இருக்கிறதுனால இந்த மழைப்பொழிவு இப்படி இருக்கு. எல்லாமே நாளை மதியத்திலிருந்து கிளியர் ஆயிடும். நாளை மறுதினத்திலிருந்து ஒரு வாரத்துக்கு வெயில்.
ஓகே சார், ஒரு 4 நாளைக்கு வெயில் இருக்கும்னீங்க. அந்த 4 நாளைக்கு அப்புறமான சூழல் எப்படி இருக்கும்? புதிய புயல் உருவாகுமா, இல்லை மழை வந்து அதிகமாக பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
கண்டிப்பாக அடுத்ததாக உருவான 5ஆம் தேதியே திடீர்னு புயலாக ஆயிடாது. காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே 2-3 நாள் அப்படியே காற்று சுழற்சி மழைப்பொழிவாக கொடுக்கும். அப்போ அந்த காற்று சுழற்சி அப்படியே அங்கும் இங்கும் அப்படியே மேற்கு நோக்கி நகரும். இதனால மழைப்பொழிவு கொடுக்கும். 10ஆம் தேதி வாக்கில் புயல் வந்துடும். 10, 15, 10ல இருந்து அடுத்தடுத்த புயல்கள் இருக்கு. அடுத்தடுத்தது வட தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கும் இப்ப எப்படி ஆந்திர பிரதேசத்திற்கு எப்படி ஒரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்த போகிறதோ அதே போல தமிழ்நாட்டுக்கும் நிறைய மழை இருக்கு.
காற்று பாதிப்பு இருக்காது பெருசா. எல்லா நிகழ்வும் மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அடுத்தடுத்து இருக்கு. சென்னைக்கும் இருக்கு, கடலூருக்கு இருக்கு, டெல்டாவுக்கு இருக்கு, தென் மாவட்டங்களுக்கு இருக்கு, இலங்கைக்கு இருக்கு. ஜனவரி மாதம் ஜனவரி 26 வரைக்குமே பொங்கலையும் தாண்டி இந்த வடகிழக்கு பருவமழை தொடர இருக்கு. இப்பதான் அக்டோபர் 25, 26, 27 ஓடிட்டு இருக்கு. எப்போதும் இந்த நாள்ல தான் பருவமழையே தொடங்கும். இன்னைக்கு முன்கூட்டியே தொடங்கி சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுத்துருச்சு இன்னைக்கு தேதியிலேயே. அப்ப எல்லா அணைகளும் நிரம்பி இருக்கு. எல்லா உபரி நீர் தான் இனிமேல் திறக்க போறாங்க. ஆகவே நவம்பர், டிசம்பர், ஜனவரி நிறைய வடகிழக்கு பருவமழை காத்திருக்கிறது.
சார், நான் செய்திகளில் பார்த்த வரைக்கும் முன்னாடிலாம் நவம்பர் மாத இறுதிகளில் தான் புயல்கள் ஃபார்ம் ஆகும், மழையும் அப்போ தான் தொடங்கும். ஆனால் இப்போ வந்து ஏர்லியராகவே புயல் ஃபார்ம் ஆகுதா? பருவமழைகளும் முன்னவே தொடங்கிருதா?
கண்டிப்பாக கடல் வெப்பம் ரொம்ப அதிகமா உயர்ந்துருச்சு. இப்போ இன்றைக்கு கடல் 26.5 டிகிரி வெப்பம் இருந்தாலே புயல்கள் உருவாக சாதகமா இருக்கும் கடல். கொஞ்சம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் 27 தான் 28 தான் இருக்கும். அப்புறம் நம்ம அடுத்தடுத்த ஆண்டுகள்ல இப்ப கடல் ஒட்டுமொத்தம் 29 ஆயிடுச்சு வெப்பம் செல்சியஸ்ல. நம்ம கடல் நம்ம தரை வெப்பத்தை விட கூடுதலா இருக்கு. இப்ப நீங்க உணர்றீங்களே, அந்த வெப்பத்தை விட கடல் வெப்பம் கூடுதலா இருக்கு. இங்க 25 தான், அங்க 30 கடல் தண்ணி. நீங்க குளிர்ந்ததுன்னா தண்ணிகளை போய் உட்காந்தீங்கன்னா கத கதன்னு இருக்கலாம், அந்த அளவிற்கு அந்த கடல் நீர் இருக்கு. அப்போ அந்த கடல் வெப்பம் அதிகமா இருக்கிற காரணத்தினாலதான் 26 டிகிரி இருந்தாலே புயல் உருவாக சாதகம், 30 இருந்தா எளிதில் சாதகம், ஒட்டுமொத்த வங்கக்கடலே சாதகம். சூரியன் குத்துக்கதிர் தெக்க போயிருச்சு. இப்போ மகர ரேகைக்கு பொங்கலுக்கெல்லாம் தென் அரைக்கோளத்துல இருக்கும், அங்கே மடகாஸ்கரை ஒட்டி இருக்கும், மொரிஷியஸ் ஒட்டி இருக்கும். இப்போ எங்க இருக்கு பாத்தீங்கன்னா தெக்க போயிட்டு. ஆனா கல்கட்டால இருக்கக்கூடிய கடலும் 30 டிகிரி இருக்கு, சென்னை ஒட்டியும் 30 டிகிரி, அந்தமான் 30 டிகிரி, கேரளாவும் 30 டிகிரி, எல்லாம் செல்சியஸ் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நிகழ்வு அடுத்தடுத்து உருவாக சாதகம் இருக்கு. இதனாலதான் ஒட்டுமொத்தம் நிகழ்வு உருவாகக்கூடிய இடம் பசிபிக் பெருங்கடல்ல இருந்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்னினோ. ஆசிய பக்கம் தான் வெப்பம் அதிகமா இருக்கு, அமெரிக்க பக்கம் வெப்பம் கம்மியா இருக்கு. அங்க லானினோ, சரி மன்னிக்கவும், அங்கேயும் லானினா. லானினா ஆசிய பக்கம் வெப்பம் உயர்ந்திருந்தா லானினா, லானினா இருக்கு அங்கே. பசிபிக் பெருங்கடல் லானினா, அங்க வெப்பம் அதிகமா இருக்கு. ஆசியாவில் பார்த்தீங்கன்னா தென்சீன கடற்பகுதியெல்லாம் அதிகமா வெப்பம் இருக்கு. வர தாய்லாந்து வளைகுடா, சிங்கப்பூர், மலேசியாவுக்குலாம் அதிக வெப்பம். ஒட்டுமொத்த வங்கக்கடலும் அதே வெப்பம். அதனால எல்லாம் சாதகமா இருக்கிறதுனால அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கு, கடல் சாதகமா இருக்கு, அடுத்தடுத்த நிகழ்வு உருவாயிட்டே இருக்கும்.
ஓகே சார், அப்போ கடலோட வெப்பநிலை கூட கூட புயல்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்குமா? அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா பசிபிக் பெருங்கடல்ல 2 சூப்பர் புயல் உருவாகி ஹாங்காங் எல்லாம் தாக்குனுச்சு. தாக்குனாலும் கடல் வெப்பத்தை உறிஞ்சி ஊதி, அந்த கடல் வெப்பம் தான் அது அந்த சிஸ்டத்தோட ரன் பண்றதே புயலுக்கு. உறிஞ்சி ஊதி அதை தான் நீராவியை உறிஞ்சி ஊதி தான் மழையை மாத்தும். உறிஞ்சி ஊதுனா கடல் வெப்பம் குறையணும். கடல் வெப்பம் குறையவே இல்லை. காரணம் என்னன்னா கடல்ல நீரோட்டம் அதிகமா இருக்கு.
அதாவது நம்ம பாத்திரத்துல வெந்நீர் வைக்கும் பொழுது அங்கும் இங்கும் உன்னுடைய கம்பி போல அசையும், வெப்பம் பரவலுங்கிறோம். அது பாத்திரத்துக்கு ஒரு நீரோட்டம், கடலுக்குள்ள ஆறு போல் ஓடும் நீரோட்டம் வெப்பத்தை கடத்தி கொண்டு போறது, அது வலுவா இருக்கு. ஆகவே வெப்பத்தை குறைத்தாலும் ஒரு புயல் வந்து உறிஞ்சி ஊதினாலும் அந்த இடத்துல உள்ள வெப்பத்தை சமன்படுத்துறதுக்கு எங்கிருந்தோ கடத்தி கொண்டு வந்து வெப்பத்தை ஏற்றுகிறது. அங்க எங்கிருந்தோ இல்லை, இப்ப நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து கடத்தி கொண்டு வந்து ஏற்றுது. நிலநடுக்கோட்டுக்கு தென்னரை கோளத்திலிருந்து வருது, தென்னரை கோளத்திலிருந்து சோமாலிய பகுதியிலிருந்து வருது. இப்படி கடல் நீரோட்டம் அதிகமாயிடுச்சு, கடல் வெப்பம் இதனால உயருது. இதனால அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு கடல் சாதகமா இருக்கு.
ஓகே சார், புயல்கள் குறித்து விரிவாக பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.